ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சூப்பரான லஞ்ச். இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு ஹைதராபாதி க்ரீன் சிக்கன் பண்ணிட்டு, அதனால் நான் ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். ஹைதராபாதி ஸ்டைலில் க்ரீன் சிக்கன், ஹைராலி சிக்கன்னு கூட சொல்லுவாங்க இதை. மல்லி புதினாலாம் அரைச்சி போட்டு க்ரீனாக ஒரு சிக்கன் இருக்கும் பார்த்தீங்களா, அது செய்ய போகிறோம். அப்புறம் தேங்காய்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ரசமும் க்ரீன் சிக்கனும். க்ரீன் சிக்கன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் மெமரியில் வச்சுக்கிறதுக்கு. ஹைதராபாதி சிக்கன் சொல்லுவாங்க, க்ரீன் சிக்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து தேங்காய் பால் ரசத்துக்கு நல்லா ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை பால் எடுத்து வச்சுக்கணும். ஒன்றாம் பால் ஃபஸ்ட்டு எடுக்கிற பால், ரெண்டாவது எடுக்கிற பாலுன்ட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அது ரசத்துக்கு தேங்காய் பால் ரசமும் க்ரீன் சிக்கனும் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. சாதம் வெந்துட்டுருக்கு, அதை வடிச்சிட்டாக்கா அது வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த சிக்கனை ஃபுல்லாமே நம்ம இப்போ ஊற வைக்க போகிறோம். மல்லி, புதினா, பச்சை மிளகா, அந்த மற்ற பொருள்லாம் போட்டு அரைச்சி க்ரீனாக ஊற வைக்க போகிறோம். க்ரீன் சிக்கன் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக எப்பயும் வைக்கிற மாதிரி இல்லாமல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம எப்பயுமே போட்டு மிளகா பொடி போட்டு வறுத்துருவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் இந்த க்ரீன் சிக்கன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுன்ற ஆப்ஷனையும் சேர்த்தே அதை நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா நான் எப்போ வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ போட்டாலும் நல்லாயிருக்கணும், சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸு எல்லாத்தையுமே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதத்தை முன்னாடியே போட்டேன், அதனால் நல்லா வெந்துருச்சு. அதை வடிச்சு விட்டுட்டோம்னா அப்புறம் நம்ம தேங்காய் பால் ரசம் வச்சுட்டு சிக்கனை வந்து வறுக்க வேண்டியதுதான். இந்த மிக்சி தான் எனக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் அரைச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வடிகட்டி கொடுத்துரும். நம்ம தனியாக வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
கிரீன் சிக்கன் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு சின்ன கட்டு இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே அரைக்க போகிறோம். புதினா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா குறைச்சிக்கோங்க. ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு இந்த மல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே போட்டு அரைக்கணும். லெமன் ஆஃப் லெமன் இப்போ போடலாம், லாஸ்ட்டில் ஆஃப் லெமனை பாதியை வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். எனக்கா இப்போ அரைக்கும் போதே லெமனை புழிஞ்சி ஊற்றி அரைக்கும் போது தான் அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கும். அதுக்காக இப்போ பேஸ்ட் பண்ணும்போதே கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பச்சை மிளகா மல்லித்தழையும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் ஒரு கிலோ சிக்கன் இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை இப்போ பாதியை புழிஞ்சி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். க்ரீனிஷாக இருக்குது, இல்லைனாக்கா கருத்து போயிடும், நல்லா இருக்காது, கலர் வந்து மாறிடும், பச்சை கலர் மாறிடும். இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம புதினாவை போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்ச உடனே கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இடம் இருக்குது, அதில் நம்ம இப்போ மீதி புதினாவையும் அதுலேயே போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. புதினா கொஞ்சம் தூக்கலாக போகிறதால நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சிக்கனில் சேர்க்க வேண்டியது தான். அரைச்ச பேஸ்ட்டை சிக்கனில் போட்டுட்டு இதுக்கு இன்னும் மஞ்சப்பொடிலாம் போடணும். மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போடணும். இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நடுவுலேயே கலரிட்டு உப்பு பத்தலைன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கூட போட்டுக்கோங்க. நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் எடுத்துகிட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த தேங்காய் பால் புழியணும் பார்த்திங்களா, அது கொஞ்சம் டைம் எடுக்கும். புழிஞ்சு வச்சா நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே அரை மணி நேரம் ஆகிடும். ரசம்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதுவும் ரெடி ஆயிரும். ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும். தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு பால் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். ரெண்டாவது தண்ணி ஊற்றி அரைச்சி மிக்சியிலே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சிக்கனை வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கணும். தாளிப்புன்னு இதுக்கு ஒன்றுமே கிடையாது. எண்ணெய் ஊற்றி சூடான உடனே வெங்காயம் போட்டுடணும். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும் ஒரு கிலோவுக்கு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டுருங்க. எவ்வளோ க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு அரைச்சதால வாசனையாக இருக்குது.
தண்ணின்னு இதுக்கு எதுவுமே ஊற்ற வேண்டாம், இதுலேயே வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். ஊற வைக்கிறப்பே தயிர் சேர்த்துருக்கலாம், ஆனால் கொஞ்சம் சலசலன்னு ஆகிடும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், வேக வைக்கும்போது தான் தயிர் போட்டுக்குவேன். ஏன்னா லெமன் போட்டிருக்கோம், அதுலேயே சிக்கன் ஊறிடும். தயிரை வந்து இப்போ போட்டுக்கலாம். நம்ம ஒரு கரண்டி தயிர் போடுறேன். நல்லா புளிப்பில்லாத தயிராக போடுங்க. ஓவராக புளிப்பாக இருந்துச்சுனாக்கா சிக்கன் வந்து புளிப்பு ஏறிடும். அதனால் லைட்டாக புளிப்பு இல்லாமல் லைட்டான புளிப்பு இருக்கிற மாதிரி பார்த்து போட்டுக்கிட்டிங்கனாக்கா டேஸ்ட்டு கரெக்டாக வரும். இப்போ போட்டு கிளறி விட்டுருங்க. அந்த தண்ணியிலே அது வேகட்டும். இப்போ அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். நிறைய போட வேண்டாம், கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் அரை ஸ்பூன் மட்டும் போடுங்க, அந்த டேஸ்ட்டே கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா வேகணும். இந்த தண்ணியில் வெந்தாலே நல்லா வெந்துடும். இருக்குது பாருங்கள், தண்ணி நிறைய இருக்குது. இதுவே போதும். பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு, இதுலேயே வெந்துருச்சு நல்லா. இப்போ வந்து இதை ஸ்டவ் மாற்றி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம வந்து இப்போ தேங்காய் பால் ரசத்துக்கு வறுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, நாலு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பூண்டு, பெரிய பூண்டு தோலோட மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கருகாமல் வறுத்துக்கோங்க. வறுத்து இதை மிக்சியில் ஒன்று ரெண்டாக நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ரசத்துக்கு நுணுக்குவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நுணுக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கரிஞ்சு போயிடும். ரசத்தோட வாசனையும் மாறிடும். தேங்காய் பால் ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுவும் இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். சிக்கன் ஃப்ரைக்கு சூப்பராக இருக்கும். மிக்சியில் போட்டு இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பாலுமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்றாம் பால் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாவது பால் எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் பால். வந்து புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருந்தேன். அதில் ஒரு மூணு தக்காளி போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயம் போட்டுக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. ரசத்துக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி. மல்லித்தழையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிள்ளி போட்டுக்கோங்க. அதோட சேர்த்தே நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தக்காளி, புளி, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு உப்புலாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதை நல்லா கரைச்சிருங்க. கையாலே கரைச்சி விடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்று ரெண்டாக தக்காளி வந்து அந்த ரசத்தில் மிதக்கும் போது தான் அந்த ரசம் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, மிளகு சீரகம் எல்லாமே வறுத்துட்டு அதையும் இது கூட போட்டுக்கோங்க.
தேங்காய் பால் ரெண்டாவது தேங்காய் பாலாக இப்போ போடுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா திக்கான பால், அதை கடைசியாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டோம் திக்கான பால், அதை இப்போ ஊற்றக்கூடாது. ஏன்னாக்கா கடைசியாக ஊற்றும் போது தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அது ரெண்டாவது பால் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படியே தூக்கி அது மேலே வைக்க வேண்டியதான். நல்லா நுரைச்சி வர்றப்ப நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த சமயத்தில் ஃபஸ்ட்டு எடுத்த பாலை எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றி ரொம்ப கொதிக்க வச்சிடாதீங்க, பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். லைட்டாக கொதிக்கிறப்ப நம்ம வந்து தாளிப்பு அதில் கொட்டிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம நாலு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஓவராக காரம் ஆயிடுச்சுன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. காரம் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டான டேஸ்ட் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. கரெக்டாக திரும்ப நுரைச்சி வருது பாருங்கள். அந்த சமயத்தில் நம்ம தாளிப்பை கொட்டி கலந்து உடனே இறக்கிருங்க. ரொம்ப நேரம் கொதிச்சிக்கிட்டே இருந்துச்சுனாக்கா போட்ட தேங்காய் பால் வந்து திரிஞ்சு டேஸ்ட்டு மாறிடும். நம்ம லாஸ்ட்டாக ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா திக்கான பால், அதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. இந்த தேங்காய் பாலோட தேங்காய் பால் ரசத்தோட டேஸ்ட்டே லாஸ்ட்டு ஊற்றுற திக்கான பாலில் தான் இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது. வயிறு புண்ணாக இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அது ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சாச்சு. சிக்கனும் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சா. தண்ணிலாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் குறைவாக இருந்ததால் கொஞ்சம் உப்பு போட்டு கிளறிக்கிறேன். பாதி லெமன் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் இப்போ புழிஞ்சு ஊற்றிக்கிறேன். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் கூட இது வந்து சரி பண்ணிடும். அதனால தான் ஒரு பாதி எலுமிச்சை பழம் வச்சுருந்தேன். நம்ம போடுற பச்சை மிளகாலாம் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு பாதி எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் காரமாக தெரிஞ்சிச்சுன்னா நம்ம லாஸ்ட்டில் போடுறப்ப அது கரெக்டாகிடும். லெமனையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் நெய் போட்டு கிளறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆரம்பத்திலே நெய் போட்டு நீங்கள் சிக்கனை வறுத்தீங்கன்னா நெய் வாசனைலாம் வேகிறப்பே போயிடும். லாஸ்ட்டில் நெய் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சாப்பிட்றப்பே நெய் வாசனையோடு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்கன்னா நெய் வாசனைலாம் காற்றுலையே கரைஞ்சி போயிடும். இங்கே லாஸ்ட்டில் போடும்போது தான் அந்த வாசனை வந்து அதுலேயே இருக்கும். போட்டு கிளறிட்டு நல்லா வறுத்துட்டு கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே போட்டு இறக்க வேண்டியதுதான். சிக்கனும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம காம்பினேஷனாக இருந்ததுங்க, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. தேங்காய் பால் ரசமும் சூப்பராக இருந்துச்சு, க்ரீன் சிக்கனும் செம்மையாக இருந்தது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மல்லி, புதினா, கருவேப்பிலை லாஸ்ட்டில் போட்டு கிளறி இறக்கிட வேண்டியது தான்.
இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு சுட சுட சூப்பராக சாதம் வடித்து வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ரசம் செம்மையாக இருக்குது, டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் green chicken, Hyderabadi green chicken செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க இன்றைக்கி சாப்பாடு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் நல்லா தேங்காய் பால் ரசம் வச்சுட்டு க்ரீன் சிக்கன் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சூடான சாதத்தில் தேங்காய் பால் ரசம் போட்டுட்டு நம்ம வந்து அந்த க்ரீன் சிக்கனை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா தேங்காய் பால் ரசம் வயிற்றுக்கு இதமாக இருந்துச்சு. நிறைய மசாலாலாம் சேர்க்காம சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.